Hi, welcome to Padmini innovation. வாங்க, நம்ம இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை வந்து எப்படி சிறப்பாக கொண்டாடணும்னு பார்க்கலாம். சிறப்பாக சிம்பிளாக தாங்க செஞ்சோம். ஏன்னா இந்த வருஷம் வந்து நானும் என்னோடய பொண்ணும் தான் எல்லா பர்ச்சேஸும் பண்ணி போயிட்டு வாங்கிட்டு வந்து எல்லாமே வச்சு சிறப்பாக பண்ணோங்க. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலை விஷயமா வெளியூர் போனதுனால அன்றைக்கி அவர் இல்லாத காரணத்தினால நாங்களே செய்ய வேண்டியதாக போச்சு. பட் இதுதான் எனக்கும் ஃபஸ்ட் டைம் அவர் இல்லாமல் செய்கிறது. என் பொண்ணு பசங்க இருந்ததுனால அவங்களோட ஹெல்ப்பில் நான் சிறப்பாகவே செஞ்சேங்க. அருகம்புல், மாயிலை என்னென்ன வேணுமோ விநாயகருக்கு எல்லா பூவையும் வாங்கிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு விநாயகரையும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கு தேவையான பழங்கள் எல்லாமே வாங்கி வந்து வச்சாச்சு. ஏன்னா முன்னாலே வந்து வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு. சிம்பிளாக தாங்க பண்ணேன். ஏன்னா நாங்களும் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணி முடிச்சிட்டேன் இந்த விநாயகர் சதுர்த்தி. பட் சிறப்பாகவும் இருந்தது. என் பசங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு எந்த கஷ்டமும் தெரியலை. சரின்ட்டு எல்லா சமையல்லாம் முடிச்சுட்டு கொழுக்கட்டை, சாம்பார், சாதமெல்லாம் செஞ்சுட்டு விநாயகருக்கு தேவையான படையெல்லாம் படைச்சிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் காட்டிட்டு பூஜையும் முடிச்சாச்சுங்க. என் பையன் வந்து ரொம்ப அழகாக பூஜை பண்ணி முடித்தான். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாத குறைய அவன் ரொம்ப திருப்தியாக தீர்த்து வச்சுட்டான்னு சொல்லலாம். விநாயகருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு இந்த பூஜையை பண்ணதில். அதே மாதிரி பூஜை பண்ணிவிட்டு எல்லாருமே உக்காந்து அமைதியாக ஸ்லோகம்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு வழியாக விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் முடித்தோங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எளிமையான முறையிலேயே இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு போச்சு. அதே மாதிரி என்னோடய பொண்ணோட ஃப்ரெண்டும் வந்து வந்திருந்தா. அவளும் வந்து அழகாக இதில் கலந்துட்டு எல்லாமே பூஜை முடித்து அட்சதையை தூவிட்டு விநாயகர்கிட்ட வேண்டிய வரத்தை வாங்கிக்கிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும், வீட்டில், குடும்பத்தில், நம்ம குடும்பத்தில் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சுற்றுச்சூழல் எல்லாமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த வருஷம் நல்லபடியாக போகணுன்னுட்டு விநாயகரை நல்லபடியாக வேண்டியாச்சுங்க. நீங்கள்லாம் கூட இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி யாரெல்லாம் கும்பிட்டீங்க, யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க ஆனிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட விநாயகருக்கு ஆர்த்தி காட்டி பூஜைலாம் முடித்து 108 போற்றியும் சொல்லி ஸ்லோகம் சொல்லி முடிச்சாச்சுங்க. அழகாக அருமையாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே நின்று நம்ம டெக்கரேஷன் பண்ண விநாயகர்கிட்ட நம்ம எல்லாம் நின்று ஃபோட்டோவும் எடுத்தாச்சுங்க. பசங்க எல்லாம் முடித்து ஆர்த்தி காட்டி எல்லாம் முடிச்சாச்சு. ஃபோட்டோஸும் எடுத்துட்டு
அப்படியே கோயிலுக்கு போய் விநாயகருக்கு பிடிச்ச சதுர தேங்காய் உடைச்சிட்டு நம்ம பிரார்த்தனையும் முடிச்சாச்சு.
பாருங்க, பசங்க அழகாக கும்பிட்டாச்சு. நம்மளோட விநாயகர் சதுர்த்தி அருமையாக முடிஞ்சிருக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.